மறந்தும் கூட இந்த 5 பொருட்களை யாரிடமும் கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. மகாலட்சுமி வீட்டிற்கு வர வேண்டும் என விரும்புபவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1. அடுத்தவர்கள் பயன்படுத்திய உடைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தினால் அவர்களுக்கு இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சக்திகள் நமக்கும் வந்துவிடும். 2. தங்க நகைகள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. அதை கடன் வாங்கி அணியும் போது நிதி தொடர்பான கஷ்டங்கள் ஏற்படும். நகை வாங்கக்கூடிய யோகம் போய்விடும். 3. பெரும்பாலும் வாட்ஸை ஆண்கள் தான் கடன் வாங்கி பயன்படுத்துவார்கள். அவ்வாறு வாட்ஸை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் ஏற்படும். கெட்ட நேரம் ஆரம்பிக்கும். 4. பேனாவை முக்கியமான தருணங்களில் கடன் வாங்கக்கூடாது. டாக்குமெண்டில் கையெழுத்திடப் போகும் தருணங்களில் பேனாவை கடன் வாங்கினால் நமக்கு முன்னேற்றத்தை தராது. ஐந்தாவது, சில நேரங்களில் அவசரத்திற்கு மற்றவர்களின் செருப்பை போட்டுக்கொண்டு நாம் வெளியிலே சென்று விடுவோம். அவ்வாறு செய்வது தவறாகும். காலணி என்பது சனீஸ்வரனின் அம்சமாகும். அதை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது சனீஸ்வரரின் கோபத்திற்கு